வணக்கம், இது உங்கள் suresh farm. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி அந்த பெல் பட்டன் வாங்க. வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு கடை நம்ம பிடிச்சிருக்கோம், புதுசாக நம்ம பிடிச்சிருக்கோம். இதுவோ வந்து இந்த 4 செம்பரி குட்டி வந்து நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். மழை காலம்னால இது இந்த ஒன்று மட்டும் கொஞ்சம் நொண்டிக்கிட்டே இருக்குது. கால் இந்த ஒரு கால் மட்டும் நொண்டிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம புழிஞ்சு இது ஸ்ப்ரே அடிக்கணும். சலமாக அடியுது. இது பேய் கருப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவலை, நல்லா 4 குட்டியுமே நல்ல குட்டி. இந்த ஒரு குட்டி மட்டும் கொஞ்சம் காலில் பிரச்சனை, இது ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. நம்ம வந்து காலில் புண்ணாக இருக்கிறதுனால நம்ம சலம் அதிகமாக வச்சுருக்கு. சலத்தை புழிஞ்சு ஸ்ப்ரே மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இது வந்து இது இந்த இது வந்து இந்த கருப்பாடு வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். எதுக்குன்னா வந்து நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து கறி போடலான்னு சொல்லி நம்ம வர ஞாயிற்றுக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கடவுள் புண்ணியத்தில் அதுவும் ஓரளவுக்கு நமக்கு சக்ஸஸாக அமையணும். நம்ம மக்காச்சோளம் வச்சுருக்கோம். காலையில் எப்பயுமே வந்து நம்ம மக்காச்சோளம் வைக்கணும். ஆனால் வந்து மக்காச்சோளத்தை வந்து நம்ம மேக்ஸிமம் கம்மி பண்ணிடணும். வேறு இது ஃபீடு தான் நம்ம தயாரிக்கணும். ஏன்னா அவ்வளவு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. தீவன தொட்டி இது நம்ம போடுறது. ஆடுகள் தேவையான தண்ணி. ஆடுகள் கம்மியாக இருக்கிறனால நம்ம அந்த இதை டவராவை எடுத்துகிட்டு இதில் வச்சுருக்கோம். ஆடு பூரா நல்லா ஆக்டிவாக இருக்குது. இந்த ஒன்று மட்டும் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் இருக்கோம். நான் அதை கொஞ்சம் நம்ம வந்து பண்ணையை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வரணும். இந்த மழை காலம்னால நமக்கு ஏன்னா இடம் சிறுசு பார்த்திங்கன்னா இடம் சிறுசாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 15 குட்டிக்கு 20 இங்கே ஓரளவுக்கு இங்கே வந்து இப்போ வெயில் அடிக்குது பூரா. இது சேட்டை பார்த்திங்களா? இதே வெள்ளாடுக்குள்ளே சேட்டை இது ஒன்று தான். இதுக்குள்ளே போய் படுத்துக்கிறோம். இதுவும் சரி, இந்த ஆடும் சரி போய் இந்த இது தீவன தொட்டிக்குள்ளே போய் படுத்துக்கிறோம் பாருங்கள். புழுக்கு அதுமாக போட்டு இது ஒன்றுக்கு ஒன்று ஆகிடுச்சு. செம்பரி ஆடு 100 செம்பரி ஆடு இருக்கலாம். ஆனால் ஒரு 10 வெள்ளாடு வளர்க்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் இது பண்ணையில் உள்ள சாமி ஃபோட்டோ, திருப்பதி விநாயகர், சுந்தர மகாலிங்கம். சுந்தர மகாலிங்கம் வந்து நம்ம ஏரியாவுக்கு பக்கம்தான்.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நம்ம வந்து கறி போடுறது ரெடி பண்ணியிருக்கோம். கத்தினா நம்ம வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு கத்தி. அதை உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அந்த கத்தியை போடுறேன். கத்தி வந்து நல்லா அடித்து நம்ம செய்ய கொடுத்து நம்ம வந்து வாங்கினது, ரெடிமேடாக எதுவும் வாங்கலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மக்காச்சோளம் நம்மளாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து ரெண்டு விஷயம் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நம்மளாக வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கறி போடுற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து ஆட்டுக்கு தேவையான வந்து அந்த ஃபுட்டு வந்து நம்மளாக வந்து தயாரிக்கிறதுக்கு நம்ம வந்து வெட்டினரி டாக்டர்கிட்ட பேசியிருக்கோம். அவர் வந்து திங்கக்கிழமை ஃப்ரீயாக இருப்பேன் தம்பி, நீங்கள் வாங்க நேரில் பேசுவோம் அப்படின்னு இருக்காரு. அதனால் வந்து நம்ம திங்கக்கிழமை போய் அவரை பார்த்து அந்த ஃபுட்டையும் நம்மளாக வந்து ரெடி பண்ணலாம். இந்த வெள்ளாடு பார்த்திங்கன்னா வந்து நம்ம லோக்கல்லே பிடிச்சது. இது வந்து கல்லுப்பட்டி, இதுவும் வந்து நம்ம கல்லுப்பட்டி சந்தையில் பிடிச்சது. இதுவும் வந்து கல்லுப்பட்டி சந்தையில் தான் வந்து பிடிச்சது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா, நம்ம ஊர் பக்கத்தில் பிடிச்சது. இது ஒன்று தான் ரொம்ப டயர்டாக இருக்குது. மிச்சம் எல்லாமே ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. இறை தான் திங்குது. இது வந்து இந்த காலில் இது இருக்கனால இறை எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், suresh farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் suresh farm.